தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே ஆறுமுக மங்கலத்தில் உள்ள கவின்குமார் அவருடைய அவரை ஆணவ படுகொலை செஞ்சிருக்காங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இது நடந்துச்சு. ஐந்து நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் அவருடைய உடலை அவர்கள் பெற்றோர்கள் வாங்கி கொண்டார்கள். ஏன்னு பாத்தீங்கன்னா, கவினுடைய அப்பா ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. என்னுடைய மகனை கொன்றது காவல்துறை தான். அதனால அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மா இரண்டு பேருமே வந்து காவல்துறையை சேர்ந்தவர்கள். அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். பண்ணா மட்டும்தான் நான் வந்து தன்னுடைய மகனுடைய உடலை வாங்கிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது சுபாஷினியுடைய தம்பி அவர் வந்து ஆஜராகிட்டாரு. அவருடைய அப்பாவை கைது செஞ்சிருக்காங்க. அம்மாவை வந்து கைது செய்யல. ஆனா ஒரு பேச்சுவார்த்தைக்கு பின்னாடி வந்து கவினுடைய உடலை அவர்கள் பெற்றோர்கள் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய உடலை வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவருடைய சொந்த ஊருக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த உடலை பார்த்து தந்தை முத்தமிட்டு கதறிய காட்சி அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வந்து கலங்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. தாய் தன் மகனை எங்க கத தனியா விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு முத்தமிட்டு அவனை புடிச்சு அப்படியே உலுக்குற காட்சி அப்படியே எல்லாருக்கும் கண்ணிலையும் ரத்த கண்ணீர் வர்ற மாதிரி இருக்கு பாக்குறதுக்கே. அவ்வளோ வேதனையோட தன்னை அந்த தாயும் தந்தையும் கதறாங்க. இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எவ்வளோ பெரிய இழப்பு எத்தனை பேருக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த ஜாதி வந்து என்னைக்குதான் ஒளி ஒழியும்? அவ்வளோ பெரிய விஷயமா ஜாதிங்கிறது? மக்களிடையே வந்து ஜாதிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னைக்கு வந்து சாகுதோ அன்னைக்குதான் வந்து நம்ம மக்கள் வந்து முழுசா நம்ம நாடு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். மக்கள் கிட்ட மக்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, சாதி என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? ஒரு சாதியினால ஒரு உயிர் போச்சே, நிதியை கொடுக்குறாங்க, உயிர் வருமா அப்படின்னு கேக்குறாங்க. மக்களுடைய உங்கள் உங்கள் கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.